கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி பொன்னாங்கண்ணிக்காடு பகுதியில் பெற்றோர் முன்னிலையிலேயே இளம் பெண்ணின் தலையில் கல்லை தூக்கி போட்டு காதலனே கொன்ற கொடூரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
நெல் விளையும் பூமியான தஞ்சையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவத்தில் இளம்பெண் ஒருவர் அவரது பெற்றோரின் கண் முன்னேயே கல்லால் தாக்கி கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணியை சேர்ந்த அம்மு என்கிற சிவஜோதி சம்பவத்தன்று அதிகாலை வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென வீட்டிற்குள் நுழைந்த ராமநாதபுரத்தை சேர்ந்த காளீஸ்வரன் என்பவர் அங்கு உறங்கிக் கொண்டிருந்த சிவஜோதியை எழுப்பி திடீரென வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அதற்கு அவரது பெற்றோரும் எதிர்ப்பு தெரிவித்து காளீஸ்வரனை கண்டித்திருக்கின்றனர். ஆனால் வாக்குவாதம் முற்றி யாரும் எதிர்பாராத விதமாக அங்கிருந்த கல்லை தூக்கி சிவஜோதியின் தலையில் போட்டுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த சிவஜோதி சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து உயிரிழந்தார். அந்த கலேபரத்தில் சிவஜோதியின் பெற்றோர் சுதாரிப்பதற்குள் அங்கிருந்து தப்பித்து காளீஸ்வரன் தலைமறைவாகவே அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் இதை கண்டு அதிர்ச்சி அடைந்து இந்த சம்பவம் குறித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளித்தனர். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த பேராவூரணி போலீசார் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்த சிவஜோதியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பேராவூரணி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் கொலை நடந்த இடத்திற்கு வந்த தடய அறிவியல் துறையினர் அங்கு பதிவாகியிருந்த தடயங்களை சேகரித்து நடந்த கொலை சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் பல்வேறு தகவல்கள் வெளியாகின. அதில் தஞ்சை மாவட்டம் பேராவூரணியை அடுத்த பொன்னாங்கண்ணிக்காடு ஆனந்தவல்லி வாய்க்கால் தென்கரை பகுதியை சேர்ந்த சிவக்குமார் என்பவரின் மகளான சிவஜோதி பேராவூரணி அரசு மருத்துவமனை வளாகத்தில் தனியார் ஆம்புலன்ஸ் மற்றும் லாரி ஓட்டுநராகவும் பணியாற்றி வந்த காளீஸ்வரனை காதலித்து வந்திருக்கிறார். இதற்கு சிவஜோதியின் வீட்டில் சம்மதம் தெரிவித்ததால் காளீஸ்வரன் காதலியான சிவஜோதியின் வீட்டிற்கு சகஜமாக அவ்வப்போது சென்று வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஓராண்டுக்கு முன்பு காளீஸ்வரன் தனது சொந்த ஊருக்கு குடும்பத்துடன் குடிபெயர்ந்திருக்கிறார். ஆனாலும் காளீஸ்வரனும் சிவஜோதியும் தொலைபேசி மூலம் பேசி தங்களுடைய காதலை வளர்த்து வந்துள்ளனர். இதற்கிடையே கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு காளீஸ்வரனுக்கு அவரது சொந்த ஊரிலேயே அவரது பெற்றோர் வேறு ஒரு பெண்ணுடன் திருமணம் செய்து வைத்துள்ளனர்.
ஸோ இந்த மர்டருக்கு ரீசன் மெயினாக பார்த்தீங்கன்னா, இந்த மைனரில் வந்து அவங்க வந்து என்னன்னே தெரியாமல் ஒரு அவேர்னஸே இல்லாமல் மேரேஜ் பண்ணி, இப்போ அந்த பொண்ணும் வந்து உயிரோடு இல்லை. ஸோ இந்த சோஷியல் அவேர்னஸ் வந்து இல்லாதனாலேங்கிறத தாண்டி பார்த்திங்கன்னா அந்தந்த குழந்தைங்களுக்கும் ஒரு சின்ன அவேர்னஸ் இருக்கணும். நமக்கு வந்து ஒரு கோர்ஸ் படிக்கணும், முடிக்கணும், அதுக்கப்புறம் வந்து ஏன்னா ஒரு மேரேஜ் லைஃப் அப்படிங்கிறது 18 இயர்ஸ் 21 இயர்ஸ் அப்படின்னு வந்து ஒரு ஃப்ரேம் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஸ்கூலில் வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்கலாம் பசங்களுக்கு. ஸோ ஸ்கூல்லேயும் அவேர்னஸ் கொடுக்கலாம். பட் இப்போ வந்து சோஷியல் மீடியா வந்து எல்லாருமே அக்சஸ் பண்ணுறது அப்படின்னால வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீனேஜ் ஆரம்பிக்கும் போதுலேருந்தே இந்த மாதிரியான ஆக்டிவிட்டி நிறைய இருக்குது பசங்களுக்கு. ஸோ ஃபேஸ்புக் வலைத்தளங்களில் பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க. ஐ மீன் 16 வயசோ 18 வயசோ கன்வின்ஸ் பண்ணி பண்ணுறாங்க, இல்லை வெயிட் பண்ணி 18 வயசோ பார்த்திங்கன்னா பட் அவங்களோட பேசிக் எதுவுமே தெரியாது. ஸோ பேசிக் எதுவுமே தெரியாமல் இருக்கும்போது அவசரத்தில் மேரேஜ் பண்ணால் இந்த மாதிரியான விளைவுகளை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேராவூரணியை விட்டு காளீஸ்வரன் சொந்த ஊருக்கு போனாலும் கூட காளீஸ்வரனுக்கும் சிவஜோதிக்கும் அடிக்கடி தொலைபேசி மூலமாக தொடர்ந்து இருந்துட்டே வந்திருக்கு. இந்த நிலைமையில கடந்த 3 மாதங்களுக்கு முன்னாடி காளீஸ்வரனுக்கு சொந்த ஊரில் பெற்றோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடியும் அவங்களுக்குள்ள நடந்த பிரச்சனைகள் எப்படி இந்த விபரீதத்தை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
நாளடைவில் இதை அறிந்த சிவஜோதி மிகுந்த வேதனையடைந்து காளீஸ்வரனை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு திருமணம் நடந்தது குறித்து கேட்டிருக்கிறார். இதனால் இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் சம்பவம் நடப்பதற்கு 2 தினங்களுக்கு முன்பு பேராவூரணிக்கு வந்த காளீஸ்வரன் மது போதையில் சிவஜோதி வீட்டிற்கு சென்று தகராறு செய்திருக்கிறார். மேலும் தனக்கு திருமணமானாலும் தன்னுடன் வந்து வாழ வேண்டுமென சிவஜோதியை வற்புறுத்தியதாகவும் அதற்கு சிவஜோதி மறுப்பு தெரிவிக்க இருவருக்குள்ளும் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் சிவஜோதியின் பெற்றோர் காளீஸ்வரன் மீது பேராவூரணி போலீஸ் நிலையத்தில் தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அங்கு வந்த போலீசார் காளீஸ்வரன் குடிபோதையில் இருந்த காரணத்தால் அவரை கைது செய்யாமல் கண்டித்து அனுப்பியிருக்கின்றனர். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று அதிகாலை மீண்டும் சிவஜோதியின் வீட்டிற்கு வந்த காளீஸ்வரன் மீண்டும் சிவஜோதியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அப்போது கதவின் பின்புறம் இருந்த முண்டுக்கல்லை எடுத்து சிவஜோதியின் தலையில் காளீஸ்வரன் போட்டு கொலை செய்தது தெரிய வந்தது. இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த சிவஜோதி இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே உயிரிழக்க தப்பி ஓடிய காளீஸ்வரனை போலீசார் தேடி வந்த நிலையில் பட்டுக்கோட்டை பகுதியில் காளீஸ்வரன் சுற்றி திரிவதாக கிடைத்த தகவலை அடுத்து அங்கு சென்ற போலீசார் அவனை சுற்றி வளைத்து பிடித்து பட்டுக்கோட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவத்தில் பெற்ற தாய் தந்தையரின் கண்முன்னே இளம்பெண் காதலனால் தலையில் கல்லை போட்டு கொலை செய்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
இது வந்து யங் ஜென்ரேஷன் இதை வந்து கோத்ரூ பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நம்ம வந்து நிற்கலாமா? எங்கேயோ நடக்கும்போது அது இன்சிடெண்ட்டாக பார்க்குறோம். பட் நமக்கு அது வீட்டில் நடக்கும்போது தான் தெரியும் அதோட கஷ்ட நஷ்டங்கள். ஸோ அப்போ வந்து இந்த ஒரு டீனேஜ் வரும்போது பேரண்ட் வந்து அவங்கள வந்து நல்லா ஒரு ஃபோக்கஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து அனலைஸ் பண்ணணும். ஸோ இல்லை நம்ம பொண்ணுக்கு எல்லாம் தெரியும், நம்ம பையனுக்கு எல்லாம் தெரியும், ஓகே சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கலாம். பட் அதை வந்து கரெக்டாங்கிறத அனலைஸ் பண்ணுறது வந்து பேரண்ட் வந்து 1க்கு 100 தடவை வந்து அவங்கள பேக்கப் பண்ணணும். ஸோ பேக்கப் பண்ணணும். படிக்கிற இடத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கூல்ஸில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். ஸோ எங்கேயோ நடக்குது, நியூஸில் பார்க்குறோம், நமக்கு வந்து நியூஸாக தெரியுது. பட் அதை நியூஸாக பார்க்கும்போது எத்தனை பேருக்கு கூட வீட்டில் வந்து சின்ன சின்ன இன்சிடென்ட் நடக்கும், அதை கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா நம்மளால் அதை தாங்கிக்க முடியாது.
இந்த படுபாதகமான கொலையை பண்ணிட்டு தப்பியோடிய காளீஸ்வரனை போலீஸார் தேடிட்டு இருந்தாங்க. ஆனால் அவரை ஒரு வழியாக கண்டுபிடிச்சு பட்டுக்கோட்டை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையிலையும் அடைச்சிட்டாங்க. காதலித்த ஒரு இளம்பெண் திருமணமான தன்னோடு வராமல் தவிர்க்கவே ஆத்திரமடைந்த அவளுடைய காதலன் தலையில கல்லை தூக்கி போட்டு கொடூரமாக கொலை பண்ணிட்டாரு. இந்த சம்பவம் பேராவூரணி பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.